தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்கான வானிலை நிலவரம் தொடர்பில் இன்று பகல் வேளையில் வெளியிடப்பட்ட அறிக்கையிலேயே இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேபோல் மேல் மாகாணம் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பலத்த இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். கல்பிட்டியிலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதுடன் கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இந்த கடற்பரப்புகளில் மறு அறிவித்தல் வரை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மன்னாரிலிருந்து கற்பிட்டி வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த கடற்பரப்புகளில் கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இந்த விடயம் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இதேவேளை தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் தாளமுக்கம் உருவாகி இருக்கின்றது. இது அடுத்த அறுபது மணித்தியாலங்களுக்குள் புயலாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இந்த புயல் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவின் ஒடிசாவுக்கும் மேற்கு வங்க மாநிலத்திற்கும் இடையில் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த புயலினால் இலங்கையின் எந்த ஒரு பகுதிக்கும் எத்தகைய பாதிப்பும் ஏற்படாது என்று கூறியுள்ளார். எனினும் முன்னரே குறிப்பிட்டபடி எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இலங்கையின் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பதும் சிறந்தது என்றும் கூறியுள்ளார். எனவே இந்த தாளமுக்கம் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தென்மேற்கு பருவமழை இலங்கையில் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் லனினோவின் செல்வாக்கும் வடக்கு இந்து சமுத்திரத்தில் நிலவும் என்பதனால் இவ்வாண்டு தென்மேற்கு பருவமழை சராசரியை விடவும் உயர்வாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஆண்டின் தென்மேற்கு பருவக்காற்று காலப்பகுதியில் தொடர்ச்சியான மிக செறிவான மழை வீழ்ச்சி மூன்று அல்லது நான்கு சந்தர்ப்பத்தில் கிடைக்கும் என்பதனால் இலங்கையின் மத்திய, மேற்கு, தெற்கு மற்றும் தென்மேற்கு பிரதேசங்கள் இந்த ஆண்டும் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.